அனைவருக்கும் வணக்கம். இதில் இருக்கிற ஓலைச்சுவடிகள் எல்லாம் நான் யூடியூப்பில் பதிவிடுறதும் இப்போ புத்தகம் எழுதி கொண்டிருக்கேன். அதுக்கும் அதில் இருக்கிற விஷயங்களிலும் எந்த மாணவர்களுக்கு, என்னிடம் படிக்கும் மாணவர்களுக்கு நான் கற்பிக்கிறதுக்காகவும் தேர்வு செய்து எடுத்து வைத்த ஓலைச்சுவடிகள். உங்களுக்காக ஒரு 60 கட்டு ஓலைச்சுவடி தேர்வு செய்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பாருங்கோ, இந்த ஓலைச்சுவடி இதில் இருக்கிற பிரயோகத்தை நீங்கள் முழுமையாக படித்தாலே சிறப்பான மாந்திரிகர் ஆவீர்கள். மகாபாரத காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரத்தை பற்றியான உண்மையான மந்திரங்களோட பிரயோகிக்கும் முறைகளோட இருக்கிற ஓலைச்சுவடிகள். இதுவும் ஒரு கடுமையான ஒரு பிரயோக மந்திரம். இப்படி இதில் இருக்கிறது எல்லாமே உண்மையான மந்திரிக முறைகள். நீங்கள் சிறப்பாக என்னிடம் கற்றுக்கொண்டால் எல்லாமே வஞ்சகம் இல்லாமல் மறைக்காமல் தருவேன். இதுவரை யாருமே இப்படி யாருக்கும் கொடுத்ததில்லை. எனக்கு மறைக்க வேணும் என்று இல்லை. எந்த முப்பாட்டனார் வழியாக வந்த ஓலைச்சுவடிகள் 1934ஆம் ஆண்டு எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளும் அதற்கு முற்பட்ட ஓலைச்சுவடிகளும் தான் இதில் இருக்குது. என்னிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பாக நான் எல்லாமே சொல்லித் தருவேன். எல்லாம் கற்றுக்கொள்ளலாம்.
இப்பிரயோகம் காலபைரவனையும் காலபைரவி இவர்கள் இருவரையும் கொண்டு செய்யப்படுகின்ற ஒரு சூனிய பிரயோகம். அடாவடி செய்யும் எதிரிகளை, அதர்மம் பிடித்த எதிரிகளை அழிப்பதற்காக இதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த பிரயோகம் என்ன செய்யும் என்றால், காலபைரவனும் காலபைரவியும் இணைந்து எதிரியின் இடத்திற்கு சென்று காலபைரவன் உள்ளே பூந்து கொள்ளுவார். எதிரியின் உடலினுள் ஆத்மாவை அடக்கி அதனுள் பூந்து கொள்ளுவார். காலபைரவி வெளியே நின்று கொள்ளும். பலவிதமான முதல் நோய்களை கொடுக்கும், பைத்தியம் போல் ஆக்கும், பல உடலில் நோய்களை கொண்டு வந்துவிடும், நிரந்தரமான நோய்களை கொண்டு வந்துவிடும்.
இவ்வாறான ஒரு கடுமையான பிரயோகம். பார்த்தால் அவர் தனியாக கதைத்து கொண்டு திரிவது போல இருக்கும். அவர் தனது உதவி தன்னோடு வந்த காலபைரவியோடு அவர் பேசிக்கொண்டு திரிவார். பார்ப்பவர்களுக்கு பைத்தியம் போல் இருக்கும். மாந்திரிகத்தில் அவருக்கு வேதனம் செய்தாலோ அல்லது இவ்வாறான பிரயோகங்கள் செய்தாலோ இவ்வாறு தான் நடக்கும். பார்ப்பவர்களுக்கு பைத்தியம் போல் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் கதைத்து கொண்டு திரிவார்கள். எங்களுக்கு பார்த்தால் அவர் தனியாக உழம்பி திரிவது போல தெரியும். இவ்வாறான இந்த பிரயோகத்தை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். உடல்கட்டு, திசைக்கட்டு போன்றவை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். 10 நாள் செய்தால் போதும். ஒரு நாளுக்கு 1008 உருப்படி நீங்கள் செய்ய வேண்டும். 10,000 உரு நீங்கள் கொடுக்க வேண்டும். இதை நீங்கள் 15 நாளாக செய்தாலும் சரி, 21 நாளாக செய்தாலும் சரி, 18 நாளில் முடிப்பது நல்லது. தெற்கு திசையாக நீங்கள் பார்த்து இருந்து இதை சித்தி செய்ய வேண்டும். விக்னேஸ்வர பூசை செய்து கொள்ள வேண்டும். குரு பூசை செய்து கொள்ள வேண்டும். இதற்கு நைவேத்திய பொருட்களாக அசைவ படையல் வைக்க வேண்டும். வெத்திலை பாக்கு தட்சிணை வைக்க வேண்டும். மதுபானம் வைக்க வேண்டும். இத்தோடு கோழிக்கறி அல்லது ஆட்டுக்கறி சமைத்து வைக்க வேண்டும். மதுபானம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வைக்க வேண்டும். நீங்கள் பூசையெல்லாம் முடித்து சித்தியானதுக்கு பிறகு மயானத்தில் ஒரு நாள் நீங்கள் படையல் வைத்து பூசை செய்ய வேண்டும். பூசை இறுதி நாளில் நீங்கள் ஒரு பொட்டை கோழியும் ஒரு சேவலும், கருத்த நிற சேவலாக இருக்க வேண்டும், கோழி கருத்த நிறமாக இருக்க வேண்டும், பலி கொடுக்க வேண்டும். இவ்வாறு பலி கொடுத்து மயானத்தில் தான் நீங்கள் இதை பலி கொடுக்க வேண்டும். நீங்கள் பூசை தனியொரு இடமாக இருந்தால் நல்லது. பந்தங்கொளுத்தி செய்வது சிறந்தது. உடல்கட்டு திசைக்கட்டு மிக முக்கியம். கூடுதலாக காலபைரவர் உடல்கட்டையும் காலபைரவி உடல்கட்டையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இரண்டும் சேர்ந்த உடல்கட்டுகள் இருக்கின்றன. அவ்வாறான உடல்கட்டுகளை பயன்படுத்தி கொள்ளணும் அல்லது வைரவ உடல்கட்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொண்டுதான் நீங்கள் பூசை செய்ய வேண்டும். கவனமாக செய்யுங்கள். ஒரு முட்டை ஒன்று நீங்கள் காவலுக்கு உச்சரித்து நீங்கள் உங்கள் அருகிலோ அல்லது உங்கள் மடியிலோ வைத்துக்கொள்ள வேண்டும்.
இவ்வாறு வைத்துக்கொண்டுதான் இவ்வேவலை நீங்கள் செய்ய வேண்டும். இது ஒரு சூனிய பிரயோகம் என்பதால் கவனமாக நீங்கள் கொண்டு போய் புதைக்கும் இடத்தில் நீங்கள் ஒரு முட்டை பலி கொடுக்க வேண்டும். இவ்வாறான முறைகள் இருக்கின்றன. பந்தம் கொளுத்தி நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்தது தாக்கு பிராண பிரதிஷ்டை இதற்கு கொடுக்க வேண்டும். அடுத்தது இதற்கு சங்கல்பம் செய்ய வேண்டியதில்லை. சித்தி செய்யும் பொழுது நீங்கள் சங்கல்பம் செய்யலாம். பிரயோகம் செய்யும் பொழுது நீங்கள் பூசையெல்லாம் முடித்ததற்கு பிறகு காரிய சாத்தியம் செய்தால் போதுமானது. சாதாரணமான பிரயோகங்களுக்கு 128 உரு கொடுக்க வேண்டும். கொடுத்தால் அவர்களுக்கு பலவிதமான நோய்களை உண்டாக்கும், பைத்தியத்தை ஏற்படுத்தும், படுக்கையில் நோயிட்டு படுக்க வைக்கும். கடுமையான பிரயோகம் செய்ய வேண்டியாக இருந்தால் ஆளை 7 நாளில் மரணத்திற்கு கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் 1128 உரு நீங்கள் கொடுக்க வேண்டும். கொடுத்தீர்களாக இருந்தால் 7 நாளில் ஆளை கொல்லும். இதனால் நீங்கள் கவனமாக பார்த்து செய்ய வேண்டும். நீங்கள் பிரயோகம் செய்யும் பொழுது 1128 உரு கொடுத்ததற்கு பிறகு ஒரு கோழி ஒரு சேவல் கருத்த நிறமாக இருக்க வேண்டும். பலி கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் இதை கொண்டு சென்று உரிய முறையின்படி பிரயோகிக்க வேண்டும். என்ன, இப்பொழுது நாங்கள் இதன் மந்திர பிரயோகத்தை பார்ப்போம். ஓம் கடிபிடி மண்டலி கால வைரவி திரிசூல வைரவா சென்று இன்னாரை தாக்கு தாக்கு உள்ளே புகுந்து உயிர் நிலையை வாங்கு ஆவியை வாங்கு அடக்கப் போடு போடு சங்கார வைரவா வா வா நான் நினைத்தவரிடம் போ சவ்வும் கிளியும் கால வைரவா இரத்தத்தை குடிகிடி சுவாகா. இதுதான் மந்திரம். இது ஆளுக்குள்ளே பூந்து கொள்ளும். நான் முதல் சொன்னது போல காலபைரவன் தேவதை நீங்கள் யாரை நோக்கி விடுகிறீர்களோ அவருக்குள் பூந்து கொள்ளும். பிறகு அவருக்கு விபத்துகளை ஏற்படுத்தியோ அல்லது வெட்டு காயங்களை ஏற்படுத்தி இரத்தங்கள் போக வைக்கும், வாயால் இரத்தம் கக்க வைக்கும், இதயத்தை நிறுத்தும், இதயத்தின் செயற்பாடுகளை நிறுத்தும், இவ்வாறான வேலைகளை செய்யும். பலவிதமான நீண்ட நாள் நோய்களை கொண்டு வந்துவிடும். சாதாரணமாக நீங்கள் 128 உரு கொடுத்தால், 1128 உரு கொடுத்தால் ஆளை படுக்கையாக்கி 7 நாளில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஆளை மரணமாக்கிவிடும். விபத்தை ஏற்படுத்தியாவது மரணமாக்கிவிடும். ஆதலால் நீங்கள் கவனமாக பிரயோகிக்க வேண்டும். இவ்வாறான பிரயோகங்களை நான் ஏன் உங்களுக்கு தருகிறேன் என்றால் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதேனும் நடந்திருக்கிறதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது எதிரியின் அடிமண்ணை எடுத்து செய்யும் ஒரு பிரயோக முறை. அத்தோடு நிறைய அதற்கு ஒரு சில பொருட்கள் எல்லாம் சேர்த்து செய்யும் ஒரு பிரயோகம். பிரயோகத்தை எப்படி அவருக்கு எதிரிக்கு பிரயோகிக்கிறது என்ற முறையை நான் உங்களுக்கு இதில் நான் தரவில்லை. இதை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் குரல் பதிவாக எனக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஏனென்றால் பலர் நானிடம் இவ்வாறான பிரயோகங்களை எடுத்து தவறான முறைக்கு பயன்படுத்துவதாக பல முறைப்பாடுகள் வந்திருப்பதால் இனி இவ்வாறான முறைகளுக்கு நான் இவ்வாறு சில பிரயோக விடயங்களை நான் உங்களுக்கு போட மாட்டேன். வெளிப்படையாக போடுவதாக இல்லை. விரும்புபவர்கள் அல்லது என்னிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு அவர்களுக்கு நான் முழுமையாக அனுப்பி வைப்பதுண்டு. என்னிடம் பல பேர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், படித்தவர்களும் இருக்கிறார்கள், அவர்களுக்கு அனுப்பி வைப்பதுண்டு. நீங்களும் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் இலக்கம் இருக்கிறது, அதன் மூலம் நீங்கள் தொடர்பு கொண்டு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.